அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சியாகும் செவ்வாய் மட்டுமல்லாமல் 5 கிரகங்களோடு இணையும் செவ்வாயின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த ஜென்ம ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் தற்போது ஜென்ம ராசிக்கு வரும்போது தொழில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் கூட பத்திரப்பதிவில் இருந்த பத்திரங்களை நீங்கள் தீர ஆராய்ந்து அதற்கு பிறகு பத்திரப்பதிவில் மேற்கொள்வது நல்லது. அதேபோல் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு இத்தருணங்களில் நிச்சயம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. முக்கிய கிரகமான சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகுவோடு தற்போது செவ்வாய் இணைகிறார். ஆகிய இந்த 6 கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது எதிர்பாராத காரியங்கள் இனிதே நடைபெற இருக்குதுங்க. கல்யாண கனவுகள் அனைத்து நினைவாக இருக்கு. பட்டங்களும் பதவிகளும் தானாக தேடி வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். திறமை பளிச்சிடுங்க. உற்றார் உறவினர் உங்களுடைய முன்னேற்றம் கண்டு ஆச்சரியப்பட இருக்காங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கை கூட இருக்குது. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் தசாபுக்தி பலம் பெற்றவர்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டுமில்லாமல் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி ஜென்ம சனியின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு பாதச்சனியாக மாறுகிறதுங்க. இதை குடும்ப சனி என்று சொல்வது வழக்கங்க. எனவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெற ஆரம்பிக்கும். விரிசல் ஏற்பட்ட உறவுகள் ஒன்றாக இணையுங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க. அதே போல் உடல் நலனும் மனநலனும் சீராக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பால் பெருமை காண இருக்கீங்க. அதே போல் சனி விலகும் நேரத்தில் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் கும்பராசினியர்களை பொறுத்தவரைக்கும் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் சுக்கிரன் தற்போது 2ஆம் இடத்திற்கு கூடிய விரைவில் பெயர்ச்சியாக இருக்கார். இதன் விளைவாக குடும்பஸ்தானம் பலம் பெறுகிறதுங்க. குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும் சூழ்நிலை மக்கள் செல்வங்களால் மேன்மையும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் பெற்றோருடைய ஆதரவு திருப்தி தரும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களிடமிருந்து விலகி சென்ற சகோதரர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவோடு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரித்து வந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்திற்கு செல்கிறார். இப்போது ஏழரை சனியினுடைய முதல் 5 ஆண்டு காலம் முடிவடைகிறது. எனவே இதுவரை பட்ட துயரங்கள் குறையுங்க. பணியில் ஏற்பட்ட தொய்வு அகல இருக்கு. பணத்தால் நடைபெறாமல் இருந்த சில காரியங்கள் இப்போது நடைபெற போதுமான தொகை வந்து சேருங்க. எதை திட்டமிட்டு செய்து வெற்றி காண இருக்கீங்க. சிக்கல்களும் சிரமங்களும் படிப்படியாக விலக இருக்கு. வீடு கட்டும் யோகம் அல்லது வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சனி விலகும் நேரத்தில் அதன் சன்னிதானத்திற்கு சென்று சனி கவசம் பாடி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாம சனியனுடைய பார்வை பதியும் 3 இடங்கள் பலம் பெறுதுங்க. குறிப்பா லாபஸ்தான சனி பார்ப்பதால் லாபம் இரமடங்காக உயருங்க. மேலும் தாயினுடைய உடல் நலத்தில் கவனமாக இருங்க. ஒரு சில காரியங்களை இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை ஈடு செய்ய நீங்க எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கை கொடுங்க. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகள் ஏற்றுக்கொள்வது பற்றி சிந்திப்பீங்க. அதே போல கும்பராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் உண்டுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு மகிழ்ச்சி தரும். அதே போல் கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் உண்டு. மாணவ மாணவிகள் படிப்பில் தேர்ச்சி பெற இருக்கீங்க. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் கொடுங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருக்கிறார். உங்களுடைய ராசியையும் பார்க்கிறாருங்க, லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதனால் தொழில் வளர்ச்சி என்பது சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய பேச்சு மதிப்பு இருக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய கௌரவம் உயர இருக்கு. புதிய பதவிகள் பொறுப்புகளும் சிலருக்கு கிடைக்குங்க. தொழில் போட்டிகள் இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க. சிலருக்கு சற்றும் எதிர்பாராத நல்வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் வேலையில் உற்சாகத்தோடு இருப்பீங்க. சில முயற்சிகள் ஆரம்பத்தில் தாமதப்பட்டால் நிறைவாக நன்கு முடித்து விடுங்க. அதே போல் ராசியிலேயே 5 கிரகங்கள் இருப்பதால் ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்து கொண்டே இருந்த நிலையில் இனி அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஒரு முடிவு எடுக்கும் போது திடீர் குறுக்கீடுகள் வந்து அந்த முடிவை மாற்றிக்கொள்ளும்படி நேரலாம். சகோதரர்களோடு ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலை முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இடம் வீடு வாங்குவதில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி குறைந்து வந்த நிலையில் இனி அந்த பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு இடமோ வீடோ வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. பத்திரங்கள் எழுவதில் எழுதுவதில் மிகவும் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்து அதற்கு பிறகு பத்திரத்தை எழுதுவது நல்லது. ஓய்வற்ற வேலை உங்களை அலைக்கழிக்குங்க. மனைவி அதே போல் கணவன் உடல்நிலை கவனத்தில் கொள்ளுங்க. ஆரோக்கிய குறைவை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல ஜென்ம ராசியில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூவருடன் சனி பகவான் மற்றும் ராகு இணைந்திருக்காங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரும சம்பந்தமான உபாதைகள் உடலை வருத்தும். அதே போல் ஏழரை சனியின் பிடியினால் மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவையா அமைகிறது. குடும்பத்தில் வீண் செலவுகள் அதிகரிக்குங்க. மனதில் காரணமில்லாத அச்சமும் அவநம்பிக்கையும் ஏற்படுங்க. ஏதாவது ஒரு உபாதையினால் மருத்துவரிடம் செல்ல வேண்டியிருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் மிக மிக நல்லது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகளும் பணிச்சுமை அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளின் கண்டிப்பு பணிகள்ல வெறுப்பையும் விரக்தியும் ஏற்படுத்துங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாவது ஒத்தி போடப்படும். வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் கும்பராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால் தாய்நாடு திரும்புவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கீங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கும்பராசியினர் இடைத்தரகர்களினால் ஏமாற்றப்படக்கூடுங்க. எச்சரிக்கை அவசியம். அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடன் எக்காரணத்தை கொண்டும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டிற்கு அருகாமையுள்ள சிவன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.